அப்படின்னீங்கன்னா இவங்க வந்துட்டு ஒன்று கட்டமைக்கிறாங்க. ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு தான் வந்துட்டு கட்டமைப்பு இருக்குது, உண்மை.
ம் ம்
பூத் வரைக்கும் இருக்குது, உண்மை. அவங்க அவங்கள சார சாராமல் வேற யாரும் ஜெயிக்கவே முடியாது. யார் இருக்கட்டும், நான் என்ன சொல்ல வரேன்னா இதெல்லாம் அப்படியே தான் இருக்கும், அப்படியே தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க.
நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கியும் இருக்கு. சரி,
மக்களை யார் நிர்ணயிக்கிறது?
ம்
உங்கள் கட்சி பலமான கட்சி வச்சுக்கோங்க, உங்களுடைய கட்டமைப்பு நல்லா இருக்குது இருக்கட்டும், உங்ககிட்ட எல்லாத்தையும் பண்ண முடியும், பண பலம் எல்லா பலமும் இருக்குது இருக்கட்டும்.
ம் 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 ம்
ஆனால் தீர்மானிக்க போகிறது மக்கள் தானேங்க.
ம்
ஆக ஜனநாயகத்தில் வந்துட்டு அந்த மக்கள் சக்தியை புறக்கணிச்சுட்டு கட்சிகளினுடைய நிலைப்பாடு, கட்சிகளினுடைய இருப்பு, பழைய வரலாறு இதெல்லாம் வச்சு பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்துட்டு ஒரு அரசியலை வந்துட்டு பேசவே முடியாது.
ம் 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 சரி,
பார்ப்போம், இவர் சொல்றாரு அவருடைய எண்ணங்கள் அதே அப்படியே ரியாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் இம்போஸ் பண்றாரு.
இல்லை அவர் ஒரு பார்வை முன்வைக்கிறார், அது அப்படியே நீங்க ஏற்கணும்னு அவசியமும் இல்லை, அதுதான் ரியாலிட்டிங்கிறதுக்குள்ள இல்லை.
இல்லை அது அதை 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 அதான் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை இல்லை அவரை வச்சு நீங்கள் கேள்வி கேட்டதுனால நான் அந்த பதிலை சொல்கிறேன், அதனால நான் சொல்ல வரேன்.
அவர் அவர் சொல்றார். எஸ் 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 எஸ்
அதனால இதெல்லாம் இல்லை, மக்கள்கிட்ட போகிறோம் ஒன்றரை ஆண்டு.
இல்லை சார், எங்கே இந்த குழப்பம் வருதுன்னு நான் அதையும் கே தெளிவுபடுத்திக்கலாம். நம்ம உங்கள்கிட்ட தான் நிறைய பேசணும் மற்றவர்களுடைய கேள்வியிலிருந்தும். திரு விஜயகாந்த் கட்சி தொடங்கும் போது இரண்டு பேரையும் சம அளவில் விமர்சனம் செய்து மாநில தேர்தல் இருந்தது.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி தொடங்குறாரு, ரெண்டாயிரத்தி ஆறுல வராரு. அப்போ வரும்போது இந்த கேள்விகள் எழவே இல்லை. அவர் வந்து மக்களோடும் கடவுளோடும் தான் என்னோட கூட்டணி அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லி வந்தார். அவர் ஒரு தேர்தலை சந்திச்சார். அதுக்கு அடுத்த தேர்தலை ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு இப்போ ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சு தனியாக பத்து சதவீத வாக்குகள் வாங்கினார். அப்புறம் தான் போறார் கூட்டணிக்குள்ள. இங்க வந்து ரெண்டு விதமா இருக்கு. ஒன்று வந்து எதிரி யாருன்னு சொல்லியாச்சு, நண்பர்களை பத்தி ஒன்றும் சொல்லலை, அல்லது பேசாம விட்டவர்கள் நண்பர்களா எதிரிகளா அப்படிங்கிறதும் தெரியல. அப்படிங்கும்போது இந்த குழப்பம் ஒன்று இயல்பா வருது. இன்னொன்று கூட்டணி ஆட்சின்னு சொன்னதுனாலையும் இது வருதுன்னா இந்த குழப்பத்திற்கான இடத்தை நீங்க கொடுத்துட்டீங்களாங்கிறதா.
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைங்க. ஒரு மாநாடு நடந்துச்சு, ஒரு கொள்கை பிரகடன மாநாடு அது. அதில் பேசுனது தான் அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் வந்துட்டு இன்ன வரைக்கும் இந்த இருபத்தோரு நாளாக விவாதமாக ஆகிட்டு இருக்குது. அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த கட்சி இந்த கட்சி
அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு அறிக்கை கொடுத்தீங்க. அறிக்கை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு கேள்விகள் எழுப்பப்பட்ட போதெல்லாம் மாநாட்டில் அவருடைய கொள்கையும் அவருடைய நிலைப்பாடும் அவருடைய பாதையும் தெளிவுபடுத்தப்படும். நீங்க அப்ப மாநாட்டில் தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க.
அதனால சரி அதோட முடிஞ்சு போயிடுமாண்ணா?
இல்லை, அன்னைக்கு நிறைய பேர் வந்து சேருவாங்கன்னு ஒரு கருத்து பரப்பப்பட்டது,
இல்லை இல்லை அதெல்லாம் கருத்தை பரப்புறது நிறைய இருக்குது.
அவ்வளவுதான்.
இப்போ நீங்கள் பேசுனது கூட ஒரு பரப்பு அப்படின்னு சொல்லலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா அவர் பரப்புறது சேர்றது வந்து சேர்ந்துருப்பாங்க.
இந்த மறுப்பறிக்கை வந்த மாதிரி அந்த பரப்பல்லும் போது எதுவும் வரல.
அதான் இல்லை, அதெல்லாம் ஜாலியாக இல்லை ஜாலியாக பேசலாம், இருக்கலாம், அப்படி இருக்கலாம், இப்படி நடக்கலை, இப்படிலாம் சொல்லிகிட்டே இருக்கலாம்.
அதேதான், அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ஓகே,
எங்களுடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடு அப்படின்றது ஆரம்பித்து இருபத்தாறு வரைக்கும், இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் போக போகிறது அதனுடைய முதல் சந்திப்பு அங்கே தான்.
ஓகே.
அந்த சந்திப்பிற்கு இடையே வரட்டும், உள்ளாட்சி உள்ளாட்சி தேர்தல் வரும்போது நான் சந்திச்சு தான் சந்திச்சு தான் சந்திச்சு தான் தீரணும்.
இல்லை, அதுக்கு முன்னாடி ஊராட்சி தேர்தலில் நீங்கள் வந்து நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் நீங்கள் எதிர்கொண்ட வேண்டியிருக்கும் இல்லையா?
அதில் என்ன இருக்குது?
அதில் நிலைப்பாடு எடுத்தாகணும் தானே?
அதெல்லாம் நிலைப்பாடு தான். இப்போ சொல்லியிருக்கிறது என்னது நிலைப்பாடு இல்லையா? அதில்
இல்லை, அதில் பாருங்க, எனக்கு குழப்பம் இல்லை. ஆனால் திரு தமிழ்மணி அவர்கள் எழுப்பின பிறகு அந்த கேள்வி முதலமைச்சர் வேட்பாளர் எங்கேயாவது சொல்லியிருக்காரா, கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரா, நீங்கள் அதெல்லாம் தெளிவுபடுத்துங்கிறாரு.
ஏங்க அவர் ஏங்க ஏங்க அண்ணன் இல்லைங்க, இல்லை இப்போ ஜென்ராம் இருக்கிறாரு.
இல்லை, அவர் பண்ண அவர் நாளைக்கு இன்னொரு அறிக்கை விட்டா கூட நான் ஏற்றுக்கிறேன்.
இருண்ண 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 அவசரப்பட ஜென்ராம் ஒன்றும் வழக்கறிஞர் இல்லை.
யார் மேலேயும் கோபம் இல்லை எனக்கு.
சரி,
ஆனால் அவரே அவ்வளோ குழப்பும் போது ஒரு வழக்கறிஞராக இருக்கிறவருக்கு எவ்வளோ ரைட் இருக்கலாம், அப்படி இருக்கலாம்.
அவர் என்ன குழப்பிட்டாருன்றீங்க?
யார் யாரோட பேரெல்லாம் வந்துட்டு சொன்னார், அந்த பட்டியல் நம்மளோட சம்மந்தப்படக்கூடாதுன்னு சொன்னார்.
சரி.
ஏகப்பட்ட கன்காக்ஷன்.
ம்
அதை பற்றி ஒன்றும் இல்லை, அது செய்யலாம். விமர்சனம்ன்ற ஒரு போர்வை நம்மளுக்கு இருக்கு, ஒரு பத்திரிகையாளர்ன்ற ஒரு நிலை நிலை இருக்கு, செய்யலாம். அவர் வழக்கறிஞர், அவர் போடுறாரு,
என்ன சிக்கல்னா கல்யாண சுந்தரம் அவர்களும் நீங்களும் பத்திரிகையாளர்கள் அடிப்படையில் நினைவூட்டுறேன். சரி சொல்லுங்க, தொடர்ந்து பேசுங்க, அது உரிமை இருக்கு.
கார்த்திகை ஒரே பாயிண்ட்.
இருக்கட்டும் இருக்கட்டும்
நான் வர, நீங்களும் பத்திரிகையாளர் தான் ரகு, வர
இல்ல
இருக்கட்டும் இருக்கட்டும். அப்படி வரும்போது அவரு அவர் என்ன பண்றாரு, துல்லியமா ஒரு டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு கோர்ட்ல ஆர்கியூ பண்ற மாதிரி இப்படி சொல்லியிருக்குது அப்படி
பேசிட்டு வர. இவரு திரு ஐயநாதன் எடுத்துட்டு வந்துடுறேன் அவங்கள்ட்ட.
இல்ல இல்ல கார்த்திகை செல்வன், நம்ம தமிழ்மணி சார் சொன்னாரு
சொல்லியிருக்குதா அப்படின்றாரு. மக்களுக்கு மக்களுக்கு
ஆ
யாரும் சேரலன்னு. அட்மிஷன் கொடுக்காம கூட இருந்திருக்கலாம்ல. ஏன்னா விஜய்க்கு வந்து அந்த எக்ஸப்ஷனலிசம் முக்கியம்.
ஓகே.
நான் டிஃப்ரெண்ட், நான் ஏற்கனவே இருக்கிற பார்ட்டிஸ் மாதிரி கிடையாதுன்னு.
ம் ஓகே
அதனால ஒரு முன்னாள் அமைச்சரோ எம்எல்ஏ வருது, அவருக்கு வந்து ஒரு பெரிய பலம் கிடையாது. அவருடைய பலமே அவருடைய பாப்புலாரிட்டி மட்டும்தான்.
ஓகே. ஆனா ஆனா ஒரு விஷயம் நடந்திருக்கலாம்ல, அட்மிஷன் கார்டு அவர் தான் கொடுக்கணும், அதுல மாற்று கருத்து இல்லை.
அப்புறம் நீங்க
ஆனா கூட்டணிக்கு இசைவு தெரிவிக்கவோ ஆதரவு தெரிவிக்கவோ யாராவது இருக்காங்களா இப்போ வரைக்கும்? கூட்டணி ஆட்சின்னு முதல்ல சொல்லிட்டாரு. யாராவது ஒருத்தர் வந்து விஜய் அவர்களோடு கூட்டணியில் செல்வதற்கு காலம் தயார் இருந்ததுன்னா நாங்க சரியா இருக்கோம்னு சொல்லியிருந்தா உடனடியாக அவருடைய தலைமைக்கு ஒரு ஏற்பு வந்ததாக வந்திருக்கும்.
ஆமா, எவ்வளவு பேச்சுங்க இன்னைக்கு
திரு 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 திருமாவளவன் நியூஸ் எயிட்டீன்ல தான் சொன்னாரு, ஆஃபர் கொடுக்கிற இடத்துல அதிமுக தான் இருக்கு, விஜய் இல்ல அப்படின்னாரு.
அவரு
அப்ப அந்த இடத்துல தான் திரு தமிழ்மணி அவருடைய கருத்து என்னன்னா ரெண்டு மேஜர்ஸ் அப்படிங்கிறாங்க.
எங்க இல்லாத அவ்வளவு பேசணும், இல்லாத இல்லாத ஏங்க விஜய் மாநாட்டுக்கு அப்புறம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பொலிட்டிக்கல் நேரேட்டிவ் வந்து இப்போ நாங்க இல்ல, அந்த கூட்டணி நாங்க போக மாட்டோம்னு சொல்றது ஏங்க அவ்வளவு முக்கியமாச்சு? அவருடைய அவருடைய டார்கெட்டை அவர் கோலை அச்சீவ் பண்ணிட்டாரு தானே அர்த்தம். அவரு வந்து அந்த விஷயம் பேசுனதுனால கூட்டணி, அதாவது ஆட்சியில பங்குன்னு சொன்னதுனாலதான் அது வந்து இப்ப விசிக வந்து அதையே சொல்லணும், அவங்க ஏன் சொல்லணும்.
இல்ல இப்ப நீங்க நீங்க அவர் அவருடைய கோலை ரொம்ப குறைச்சிட்டீங்களான்னு இருக்கு.
உடனே
அதை ayyanathan ஏத்துக்க மாட்டாரு. திரு விஜய் அவர்களுடைய கோல் வந்து திமுக கூட்டணியை கலைக்கிறதாவா இருந்துச்சு, அவர் ஆட்சி அமைக்கணும் கூட்டணி.
இல்ல இல்ல இல்ல
நீங்க சொல்றது என்னன்னா திமுக கூட்டணி வந்து பதட்டமாயிட்டாங்க, அதுல கோல் நிறைவேறிடுச்சுன்னா நீங்க திரு விஜயை குறைச்சு மதிப்பிடுறீங்கன்னு ஆயிடும்.
இல்ல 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 Vijay Vijay is rooted in ரியாலிட்டின்னு சொல்லுங்க. அவர் தனியா பிடிக்க முடியாது.
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், அப்படி அதுதான் அவருடைய நோக்கமா இருந்தா என்ன? அப்படி இல்லை எனக்கு தெரிஞ்சு.
இல்ல, அதுவும் ஒரு காரணம். இங்க அரசியல்ல பாருங்க, இந்த இந்த இல்ல இந்த கூட்டணி பேச்சு சம்பந்தம் இல்ல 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 ADMK பிஜேபி விஜய் இவங்களை பத்தி பேசுறதுல திமுக பங்கு கிடையாதா?
சரி, ரைட். இல்லை, நான் நம்ம ayyanathan அவர்களுடைய நேரத்தை எடுத்திருக்கோம். நீங்க சொன்னீங்கன்னா அவர்கிட்ட போயிட்டு வந்துருவோம். எஸ்,
இது இது இருக்கு இருக்கு இருக்கும்ல, இல்ல எல்லா எல்லா அரசியல் தானே.
இருக்கலாம் இருக்கலாம். சார், எல்லா கட்சிகளுக்கும் ஒரு சே இருக்கும்ல சார். அரசியல் களத்துல எல்லா கட்சிகளும் ஒரு சே இருக்கும். எல்லாருமே வியூகங்களை வகுப்பாங்க, யாரு வகுக்க மாட்டாங்கன்றீங்க?
ஆமா ஆமா வகுப்பா. இன்னொன்னு நீங்க இன்னொன்னு இன்னொன்னு இன்னும் ஞாபகம் வச்சுங்க. நீங்க ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அந்த கூட்டணி பத்தி சொன்னீங்க, விஜயகாந்த் அங்க போனாருன்னு. அவங்க இருந்த போது டைனமிக்ஸே வேற. இப்ப ADMK கன்சிடரபிளி வீக்கெண்ட், அவங்க ஒரு பிரஷர்ல இருக்கிறாங்க. dmk க்கு நம்ம தான் மெயின் ரைவல்ஸ்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டியது அவங்களுடைய பெரிய எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ். அது அதை மட்டும் அவங்க சீட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய
இல்லை, நான் வர அதில் திரு கல்யாண சுந்தரம் அவருடைய கருத்தை கேட்கணும். நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க, மீண்டும் வந்தீங்க. நான் ஐயனா எடுத்துட்டு வரேன். திரு கல்யாண சுந்தரம் ayyanathan, நீங்கள் பேசும்போது உள்ள வந்து இல்லை, அதில் முதலமைச்சர் வேட்பாளர்னு எங்கேயாவது சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம்மா,
அல்லது கூட்டணி அதாவது இல்லை அப்படிங்கிற இடத்துல இதில் ஏதாவது தெளிவுபடுத்திருக்கீங்களா? இந்த செய்தி தப்புன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர வேற எதுவும் அதில் சொல்லப்படாத போது அது கமா தான், ஃபுல் ஸ்டாப் இல்லை அப்படிங்கிறார்.
யாரையும் முதல்வராக்கிறதுக்கு ஒரு கட்சியை தொடங்கணுமா, இவ்வளோ பெரிய மாநாடை போடணுமா?
ம்
நான் கேட்குறேன், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள்.
ம் ம்
அதில் அப்ஜெக்டிவ் இருக்குது. இந்த தேர் இந்த கட்சியினுடைய அரசியல் நோக்கம் என்ன அப்படின்றது இந்த அறிக்கையில் இருக்குது.
ம் ம் ஆமாம்,
ரெண்டாவது விஷயம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிட போகிறோம் அப்படின்ற ஒரு டிக்ளரேஷன் இந்த மாநாட்டில் நடந்துருச்சு.
ம் சரி.
ரைட்டுங்களா?
ம்
அதில் வந்துட்டு திடீர்னு என்ன பண்ணுறது, இவங்க புதுசாக அதில் முதலமைச்சர்னு சொல்லலை.
ம்
அப்போது தமிழக வெற்றி கழக ஆட்சி அப்படின்றதனுடைய அர்த்தம் என்னது?
ம்
அர்த்தம் என்னது? அப்போ அதனுடைய தலைவர் வந்துட்டு அந்த பதவிக்கு வரப்போகிறாரு, வருவார், வர வைக்கணும் அப்படின்றது தானே.
ம் ம்
அப்போ இதெல்லாம் வந்துட்டு ஒரு டவுட்டை கலப்புறது அப்படின்றது என்னன்னா, நான் கலப்புவேன், என்னோட பொசிஷன் அது.
ம் இல்லை, நான் தொடக்கத்திலே கேட்டது உங்களுக்கு தான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக, மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, இன்ன பிற கட்சிகள் எல்லார பற்றியும் அவங்க பேசுகிற அல்லது பேசாத அல்லது கடந்து போகிற எல்லா விஷயங்களை பற்றியும் நாம கருத்து சொல்றோம். ஆனா திரு விஜய் அறிக்கையில இது இப்படி இருக்குன்னு அவர் ஒரு கருத்து சொல்றாரு, அது வந்து பரப்புரைன்றீங்க பாருங்க.
இல்லைங்க ஐயா, நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளவு உற்று நோக்கக்கூடிய ஒரு அழுத்தம் இவருக்கு இல்லைங்க.
கவனிக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்கன்னு மகிழ்ச்சி அடைங்க.
இவருக்கு சொல்றேன் நான், அண்ணனுக்கு சொல்றேன். அவ்வளோ அழுத்தமா அப்படியே நுணுக்கி நுணுக்கி நோண்டி அப்படி பார்க்குறாரு. இதே அண்ணன் மற்ற வாதங்கள் எல்லாம் என்ன சொன்னார் அப்படின்றதும் எனக்கு என்ன தெரியும்.
சாரி சார், நான் எந்த காலத்திலையும் அரை பர்சன்ட் கூட என் வார்த்தைகளை மாற்றி பேசுனது இல்லை.
அது பாருங்க, மாத்தி பேசுறது இல்லை, தாழ்த்தி பேசியிருக்கிறீங்க.
ஆமாம், தாழ்த்தணும்னா தாழ்த்தி பேசியிருப்பேன்.
அதை நீங்க ஆ அவ்வளோதான் விட்டுருங்க.
நான் இப்பயும் மறுக்கலை.
அப்ப
அதனால தான் யாரும் அவரை நம்பி வரலன்னு நான் திருப்பி திருப்பி சொல்றேன்.
அப்போ சரி, அது ஒரு அது ஒரு அடிப்படையே கிடையாது.
இல்லாட்டி ஓடி வந்திருப்பாங்க.
நூற்றி எண்பத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்த அதிமுகவில் வந்துட்டு எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்ட போது அவரோட போனவங்க எவ்வளோ பேர்? என்னை விட மூத்தவர் இவர் சொல்லட்டும், எவ்வளோ வைகோ வந்துட்டு வெளியேற்றப்படும் பொழுது நிறைய பேர் போனாங்க.
சரி. ம் நிர்வாகிகள் நிறைய போனாங்க, எம்ஜிஆர் அவர்களோட தொண்டர்கள் போனாங்க, இதில் ரைட்டு.
ஆ அப்ப இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் ஒரு அளவுகோல் கிடையாது.
இல்லை, அதை தான் திரு ஜென்ராம் அவர்கள் சொல்கிறாங்க.
மக்கள்
நீங்கள் வந்து எம்ஜிஆர் என்டிஆரை உதாரணப்படுத்துறீங்கன்னா அந்த காலம் இதுவல்ல அப்படின்னு ஒரு கருத்தை சொல்கிறாரு. ரெண்டாவது, அவங்க நீங்கள் எனக்கு அந்த உதாரணம் திருப்பி இது வந்து கேள்வி எழுப்பினோடனே உடனே பரப்புரை அப்படின்னு எடுக்கக்கூடாது. அவர் அவர் இருபது ஆண்டுகள் களத்தில் இருந்தவர். எம்ஜிஆர் அவர்கள் இருபது ஆண்டுகள் கட்சியில் பணியாற்றி அனுபவம் பெற்று தேர்தல் அரசியல் தெரிந்து கட்சி தொடங்குறாரு, வெற்றி பெறுகிறார், ஆட்சி அமைக்கிறார்.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
இவர்கிட்ட அது இல்லை இல்லை இப்போதான் முதல்ல வர்றார். நீங்க திரைத்துறையில் அவருக்கு முப்பது ஆண்டு கால அனுபவம், அவருக்கு எந்த எது வெற்றின்னு ஃபார்முலா தெரியும்.
இது
அரசியல் களத்தில் தெரியாதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் தெரியும்னு அழுத்தமாக சொல்ல முடியுமான்னு தெரியாது.
இல்லை கார்த்திகை செல்வன் இப்போ அவர் வந்திருக்கிறாரு. இவரை பற்றி மக்கள் மீது ஏற்படக்கூடிய கருத்து, அவர் மீது ஏற்படக்கூடிய நம்பிக்கை, அதுதான் அவருக்கான ஆதரவையும் பலத்தையும் நிரூபிக்க போற விடயம்.
நிச்சயமா.
நம்ம சொல்றதுனால வந்துட்டு ஹிஸ்டரியில இருந்துட்டு நம்ம எல்லாத்தையுமே கணக்கு போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னம்னா statistics never speaks the truth of the reality, அது கிடையாது.
ம் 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 ஓகே
எனவே அந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்கணும் ஒரு ஒரு விடயத்தையும்.
ரைட் ஓகே
இவ்வளவு மக்கள் நம்பிக்கையை வச்சிருக்கிறாங்க அப்படின்னும் போது, இந்த நம்பிக்கையை வந்து அது ஒரு அபிமானம் வச்சிருக்கிறாங்கன்னும் போது, இதை நம்பிக்கையை மாற்றக்கூடிய அரசியல் பணி அந்த கட்சியுடையது, அந்த தலைவருடையது.
ம் ஓகே, அதில் மாற்று கருத்து இல்லை.
அந்த பாதையில் அவர் போக போறாரு.
ம் ம்
அதில் நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் இணையலாம். இன்னும் சொல்ல போனா லீடர் அப்படின்றத விட கேடர்ல இருந்துட்டு ஏகப்பட்ட மாற்றங்கள் நிகழறத இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
எப்படி அதை சொல்கிறீங்க?
பிற பிற கட்சிகள் இருந்துட்டு இருக்கட்டும் இருக்கட்டும் கொஞ்சம்
என்ன அதுக்கு வேலிடேஷன் என்ன இருக்குது? இல்லை நான் அதை கேட்கல. ஏன்னா நீங்கள் அவருக்கு வச்ச கேள்விகளை நான் உங்களுக்கு திருப்பி வைக்கிறேன். இதெல்லாமே பார்வை தானே, இதெல்லாம் உங்கள் அப்சர்வேஷன்.
இருக்கு இருக்கு இல்லை இல்லை இது இல்லை இது பார்வையில் இது பார்வையில் நிகழ நிகழறது நிகழறது தான் நிகழறது தான்.
வேற என்ன டேட்டா சொல்லுங்க. சரி,
சில கட்சிகள்ல இருந்துட்டு இந்த வந்துட்டு இருக்கிறாங்க, அதிகமாக வந்துட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அதான் சார், இது வந்து ஒரு பார்வை சார்.
பார்வையில் டேட்டா
டேட்டா வராத வரைக்கும். இல்லை, நான் சொல்றது என்னன்னா டேட்டா வராது, அவர் சொல்றதும் பார்வைன்னு வரணும். நீங்கள் அவரை வந்து பரப்புரைன்றீங்க, நீங்கள் வந்து அப்புறம் அது வந்து அது ரெண்டு முரணா வருது இல்லை.
சார் இப்படி வச்சுங்க.
நான் மறுக்கவே இல்லை, நடக்கலாம். ஆனால் வேலிடேட் பண்றது எப்படி நீங்க சொல்றீங்க இல்லையா, அவருடைய வாக்கு சதவீதம் என்னன்னு தேர்தலை சந்திச்சான்னு சொல்ல முடியும். நீங்க எப்படி முன்கூட்டியே கணிக்கிறீங்கன்னு சொல்றீங்க இல்லையா? அப்படி இது இப்போ
இல்லை, நான் வாக்கு சதவீதத்தை பற்றி சொல்லலை, நான் செல்வாக்கை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வரேன்.
ஓகே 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 ம்
வாக்கு சதவீதம்ன்றது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதெல்லாம்.
இல்ல, இது அரசியலை பத்தி பேசுறோம், தேர்தலை பத்தி பேசுறோம்.
ஆமாம்,
தனிப்பட்ட செல்வாக்கு இருநூறு கோடி நான் ஒத்துக்கிறேன்.
இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் சொல்லலைங்க. அரசியலை பற்றி தான் பேசுகிறோம் நாங்கள், சினிமா பற்றிலாம் பேசுகிறோம்.
அவரு ஓட்டு கன்வர்ஷன் வரைக்கும் பேசுறார்.
ஆமாம்,
எக்ஸாக்ட்லி.
பாப்புலாரிட்டியும் கன்வர்ஷனும் வேற
ஆ,
எங்க எல்லாம்
வேறன்றார்.
அரசியல்வாதி விஜய்.
இல்லை, அரசியல்வாதி அரசியல் தலைவர் விஜய் அவர் வந்துட்டு அவருக்கான கன்வர்ஷன்னா அவருக்கான செல்வாக்குன்னா அதை அவர் எங்கே கொண்டு போய் விட போகுது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு தேர்தல் தான் நிரூபிக்கக்கூடிய இடம்.
எஸ், ஓகே, எஸ், ஆமாம்,
எனவே அதுக்கு முன்னாடி வந்துட்டு அதுக்கு வந்துட்டு நம்ம எந்த விதமான சப்போசிஷனும் கொடுக்க வேணான்றது என்னுடைய கருத்து.
ஓகே, ரைட், ஓகே ஓகே ம்
மூன்றாவது முக்கிய இடம் வந்துட்டு அப்ஜெக்டிவ் கொடுத்துருக்குறோம். இந்த அப்ஜெக்டிவை தான் அந்த மாநாட்டில் வந்துட்டு அவர் பிரகடனம் செய்கிறாரு.
ஓகே
இந்த அப்ஜெக்டிவ்க்கு முரணா இவரால் கூட்டணி வைக்க முடியாது அப்படின்றது ஒரு பத்திரிகையாளனா இதே தொலைக்காட்சியில் நான் திட்ட தெளிவாக சொன்னேன்.
ம்
அப்படி போச்சு அப்படின்னோம்னா தப்பு. அன்னைக்கு நீங்க இல்லை
ஆனால் திரு ரகு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அரசியல் களத்தில் உங்களுக்கு தெரியாதான்னு ரெண்டு மூணு கேள்விகள் வச்சாரு.
என்ன
இதெல்லாம் அதாவது தேர்தலில் களத்தில் என்ன வேணா நடக்கலாம், இதெல்லாம் வந்து நீங்க வந்து எப்படி இப்பவே சொல்ல முடியும்னு கேட்கிறாரு அவர்.
கரெக்டு தான்.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அப்போ இல்லை அப்போ இல்லை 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 அதான் ஒரு ரகசியமான சில வேலைகள்லாம் இருக்கக்கூடிய இடம் தான் வந்துட்டு அரசியல் தான்.
வியூகங்கள் இருக்கும் தானே எல்லாருக்கும். ஆமா,
பார்க்கலாம் பார்க்கலாம், அதுக்கு வந்துட்டு காலம் தான், அதுக்கு டைம் தான், டைம் இருக்கு ஆன்சர்.
ஓகே, அதான் அந்த வியூகம் இருக்கு. அந்த வியூகத்தை தான் திரு தமிழ்மணி ஒரு வியூகமா சொன்னார்.
இல்லை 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 நான் இல்லை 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 கிடையாது.
அது என்ன வியூகம்னு உங்களுக்கு தான் தெரியும், அது வேற. சரி, ரைட்.